그래, 맞아. 뭔가, 맞아. 그래, 맞아. 그래, 맞아. 그래, 맞아. 그래, 맞아. 그래, 맞아. 그래, 맞 그래, 맞아. 그 இருங்க அனைத்து இந்திய அண்ணாதிராட முன்னேற்ற கழக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழுவின் சார்பாக அமைப்பு ரீதியாக மாவட்ட கழகங்களின் அமைப்பு ரீதியாக எண்பத்தி எட்டு மாவட்டங்கள் செயலாற்றி கொண்டிருக்கிறது தமிழகத்தில் புதுச்சேரி உள்பட எண்பத்தி ஒன்பது அமைப்பு ரீதியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது அனைவரையும் மாவட்ட வாரியாக அனைத்து மாவட்ட செயலாளர்களையும் தலைமை கழக நிர்வாகிகளையும் மாவட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் கழக நிர்வாகிகள் அனைவரையும் அழைத்து எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருக்கின்ற நாம் எந்த மாதிரியான முடிவுகளை எடுத்தால் இந்த இயக்கத்தை தோற்றுவித்து உருவாக்கிய நிறுவன நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் இந்த இயக்கத்தை யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக உருமாட்டி தந்த வளர்த்த கழகத்தினுடைய காவல் தெய்வம் புரட்சி தலைவி அவர்களுக்கும் நற்பெயர் கிடைக்கும் என்பதனை கருத்தில் கொண்டு இன்றைக்கு அனைவரும் தங்களுடைய அந்தந்த மாவட்ட கழகத்திலுடைய இருக்கின்ற நிர்வாகிகள் அனைவரையும் அழைத்து அவருடைய கருத்துக்களை கேட்டு பதிவு செய்திருக்கிறோம் பதிவு செய்ததன் அடிப்படையில் மீண்டும் முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்கள் தமிழகத்தில் இருக்கிறது அந்த முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் கழக அமைப்பு ரீதியாக எண்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்கிறது தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள் அத்தனை மாவட்டங்களுக்கும் வருவாய் மாவட்டங்களுக்கும் உள்ளடக்கிய கழக மாவட்டங்கள் உள்ளடக்கிய வருவாய் மாவட்டங்களுக்கு நேரடியாக சென்று ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய வருவாய் மாவட்டத்தினுடைய கழக நிர்வாகிகள் கூட்டத்தினையும் கூட்டி ஒரு பதினைந்து தினங்களுக்குள் அங்கேயும் அவருடைய கருத்துக்களையும் அங்கே இருக்கின்ற தொண்டர்களின் கருத்துக்களையும் அங்கே இருக்கின்ற பொதுமக்களுடைய கருத்துக்களையும் கேட்டு அறிந்து எங்களுடைய நிலையான நீடித்த முடிவை நாங்கள் நல்ல முடிவை அறிவிப்போம் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது என்பதை தெரிவித்துக்கள் இப்போ நீங்கள் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கீங்க அவங்க ஒரு பக்கம் சொல்லிகிட்ருக்காங்க இப்போ தேர்தலில் வந்து இப்போ அடுத்த கட்டத்துக்காக போகணும் அந்த பூத்து கமிட்டி ஏஜென்ட் எல்லாமே அடுத்த போயிட்டு போயிட்டு இருக்குது அது முக்கியமானது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் மிக பவர்ஃபுல்லானது பூத்து கமிட்டி ஏஜெண்ட்டு இதெல்லாம் இந்த விஷயங்கள் ஈரோடு கிழக்கு தொகுதியில் தற்காலிகமாக இரட்டை சின்னம் தரப்பட்டது அந்த தற்காலிக நிலைப்பாடை இதுவரை தொடர்ந்துகிற நிலைதான் கடந்த நாடாளுமன்ற துறையிலும் இருந்தது அதற்காக நான் என்னுடைய சுயேட்சை சின்னத்தில் நிற்க வேண்டிய நிலை ஏற்பட்டது சுயேட்சை தான் நான் என்னேன் ராமநாத நாடாளுமன்ற மக்கள் எனக்கு மிகுந்த ஆதரவு தந்து என்னை இரண்டாம் இடத்தில் தக்க வைத்து கொண்டார்கள் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் என்னை தோற்கடிப்பதற்கு அங்கு ஏற்பட்ட சூழ்ச்சி சூதெல்லாம் உங்களுக்கு தெரியும் ஆறு ஓ பன்னீர்செல்வத்தை அங்கே கொண்டு வந்து நிறுத்தினார்கள் இவையெல்லாமும் உங்களுக்கு தெரியும் இதையெல்லாம் மீறி ஒரு சாதாரண தொண்டன் சுயேட்சை நின்று பலாப்பழச்சொன்னம் சுயேட்சை நின்று மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டுக்கள் முப்பத்தி மூன்றரை சதவீதம் பெற்றிருக்கு என்று சொன்னால் எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமை மிக்கின்ற குழு எடுத்து வைத்திருக்கின்ற நியாயங்களுக்கு கிடைத்த ஒரு நல்ல தீர்ப்பாகத்தான் மக்களும் தொண்டர்களும் எங்களுக்கு அளித்த

ஒருவேளை ஏற்றுக்கிறான்னு எங்கள் ஊகத்துக்கு நான் எப்படி பார்த்து சொல்றது ஆனால் ஒன்று மட்டும் தெளிவான சொல்லிடுறேன் மாண்புமிகு மத்திய அமைச்சர் நீங்கள் எல்லோரும் அது ஏறுவார்கிற கேள்வி உள்துறை அவர்கள் இங்கே வந்திருந்தார்கள் ஏன் உங்களை அழைக்கவில்லை என்று நீங்கள் இப்போ எல்லோரும் கூடி பேசி அந்த கேள்வி ஆற்றை கேட்க நீங்கள் பேசிக்கிட்டு நிற்காது நான் கேள்விப்பட்டேன் உண்மையிலேயே அதை எங்களை அழைத்த அழைக்காது நாங்கள் எங்களுக்கு வருத்தம் அளிக்கதான் இருக்கிறோம் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் நீங்களே சொல்லுங்க ஏற்றா நல்லதா ஏற்கவில்லை என்றா நான் ஏற்கனவே ஆரம்பத்திலே சொல்லிட்டேன் எங்க தொண்டர்களுடைய கருத்துக்களை கேட்டு நான் உங்களிடம் ஒரு நல்ல முடிவை அறிவிப்பேன் என்று அது அதுக்குள்ளே அவசரப்பட்ட அப்படி பாஜக தலைமையோட நெருக்கமா இருக்கீங்களா என்டிஏ கூட்டணியில் நான் இன்று வரை இருக்கிறோம்

முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய தொண்டர்களின் உரிமைக்காக என்ன கொடுத்தார் மிகப்பெரிய உச்சபட்ச அதிகாரத்தை கொடுத்தார் சாதாரண தொண்டன் கூட கழகத்தினுடைய பொதுச் வருகின்ற ஒரு உரிமையை வாய்ப்பை புரட்சி தலைவர் தொண்டனை கொடுத்தார் தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம் என்று அறிவித்தார்கள் அதை பின் மக்கள் இயக்கமாகவும் மாற்றினார்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த இயக்கத்தில் அம்மாவர்கள் மிக உற்சானி கொம்புகள் கொண்டு பின்னடைத்து யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக உருவாக்கினாலும் கிடையும் நிலைமை இப்போது எப்படி இருக்கின்றது என்று தெரியும் ஆகவே பிரிந்து கிடக்கின்ற அனைத்தி அன்னாரி சக்திகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பதை நிலைப்பாடு

பேசி முடிவு இருக்கும் போது நீங்க மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடத்துறீங்க இப்ப பெரும்பான்மையான மாவட்ட செயலாளர் என்ன சொன்னாங்க எல்லாருமே அதிமுக விரும்பாங்க அந்த ரிட்டர்ன் யாருமே விட்டு கொடுக்க தயாரா இல்ல அது நல்லாவே தெரியும் இப்போ இவங்க விருப்பத்தை வந்து நீங்க எப்படி வந்து பிரதிபலிக்க போறீங்க அதுதான் சூழ்நிலை வாங்கி வச்சிருக்கிறோம் அது ஆய்வு பண்ணுவோம் மாவட்டங்களில் நேரடியாக போய் கூட்டத்தை நடத்த போகிறோம் அங்கே கருத்துக்களை ஆய்வு பண்ணி சம்பந்தப்பட்டவர்கள் அனைவரும் இந்த கட்சி உருவாக்கியவர்கள் இன்னும் இருக்கிறாங்க

அதாவது இதே எடப்பாடி பழனிசாமி பிரைம் மினிஸ்டர் பக்கத்துல உட்கார்ந்துட்டு ஏந்திரிச்சு வந்தார்னா திருப்பி கூட்டணியில சேர்ந்தார்னா நாளைக்கு ஏன் மாறக்கூடாது என்று நினைக்கிறீர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா தான் நம்ம வெற்றி பெற முடியும் ஓ பி எஸ் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும் என்று ஏன் வரக்கூடாது மாற்று கருத்து நிச்சயமாக வரும் வரவில்லை என்றால் எங்களை எங்களை இணைக்காமல்

பாரதிய ஜனதாட இருந்தார் நாடாளுமன்றத்தில் அவரே கூட்டணிக்கு ஒத்து வந்திருக்கிறார் நாளை மாறும் இந்த இயக்கத்தினுடைய தொண்டர்கள் விருப்பம் நிறைவேறலாம் நிறைவேறவில்லை என்றால் அண்ணன் சொன்னது போல ஒவ்வொரு மாவட்டமாக சென்று தொண்டர்கள் விருப்பத்தை கேட்டு அண்ணன் முடிவெடுப்பான் திரும்ப முடிவெடு ஏற்கனவே அன்பு சகோதரர் விஜய் அவர்கள் அரசியல் ரீதியான ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கும் போதே நான் அதை வரவேற்று வரவேற்றிருக்கிறேன் அவருடைய இலக்கு எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதனை அவருடைய அரசியல் ரீதியான செயல்பாடுகளை பார்க்கும்போது தான் அவர் பற்றி ஒரு கருத்துக்களை சொல்ல முடியும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் இன்றைக்கு வரைக்கும் ஒரு நல்ல இலக்கை நோக்கி தான் அவர் சென்று கொண்டிருக்கிறார் முன்னாள் மன்ற ஒரு தலைவராக நீங்க என்டிஏ அணியில் இருக்கக்கூடியவராக வந்து ஒரு திமுக அரசை வீழ்த்துவதற்காக கண்டிப்பாக ஒரு வியூகம் வச்சிருக்கீங்க நீங்க வந்து என்டிஏ கூட்டணிக்கு வேற எந்தெந்த மாதிரி கட்சி கிட்ட நீங்க நீங்க பேச்சுவார்த்தை தனிப்பட்ட முறையில் அதாவது எடுத்துருக்கீங்க தனிப்பட்ட முறையில் என்டிஏல இருக்கின்ற அனைத்து கட்சிகளும்

மாவட்ட கழக செயலாளர் ஆய்வுக் கூட்டம் இனிமேல் நடத்தப் போகின்ற அந்தந்த மாவட்டங்களுக்கு சென்று நடத்தப்போகின்ற நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களின் கூட்டம் இவைகள்லாம் அந்த கருத்தின் அடிப்படையில் ஒரு நல்ல முடிவை அறிவிப்போம் நீதிமன்ற வழக்கு நடைமுறை அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய எங்களுடைய கழக சட்ட விதி புரட்சி தலைவர் உருவாக்கிய சட்ட விதி ஐம்பது ஆண்டு காலம் அதை புரட்சி தலைவி அம்மாவர்களும் கடைப்பிடித்து வந்த சட்ட விதி எந்த சட்ட விதியை திருத்தம் செய்யவோ ரத்து செய்யவோ கூடாது என்று புரட்சித் தலைவர்களே வரையறுத்து எழுதியிருந்த அந்த சட்ட விதி பங்கம் ஏற்பட்டுவிட்டது அதற்காகத்தான் அதில் விட ஒரு சாதாரண தொண்டன் கூட அந்த பதவிக்கு என்ற சூழ்நிலை இருந்தது இப்போ என்ன பொதுச்செயலாளர் போட்டியிடுறதுக்கு பத்து மாவட்ட செயலர்கள் முன்மொழியணும் பத்து மாவட்ட செயலர் வழிமொழியணும் அஞ்சு வருஷம் வந்து தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகளாக இருக்கணும் அப்படின்னா யார் போட்டியிட முடியும் இவங்க இதையும் போட்டி விட முடியும் சாதாரண தொண்டரோட இந்த அப்போ தொண்டர்கள் இயக்கமாக இந்த இயக்கத்தில் சாதாரண தொண்டரோட பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடும் சூழலை தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கினார்கள் மாண்மிகு அம்மா தான் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச்செயலாளர் சட் பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றியிருந்தோம் அதெல்லாம் காற்றிலே பறக்கவேற்ற ஆசிரியர்கள் அதுக்காக உச்ச நீதிவரை சென்று போராட்டிக் கொண்டிருக்கிறோம் உச்சநீதிமன்றத்தில் இப்பொழுது வழிகாட்டுதான் ஒன்று செய்திருக்கிறார்கள் சொல்லியிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் அனைத்து வழக்குகளும் இந்த தாவா உட்பட ஆறு வழக்குகள் உச்ச நீதிமன்றம் போய் மறுபடி கீழே வந்து கீழே மறுபடியும் போய் அங்கேருந்து மறுபடியும் திரும்ப வந்து கீழே போய் உச்ச நீதிமன்றத்தில் இந்த ஆறு வழக்குகளும் சென்னை உயர்நீதிமன்ற சிவில் சூட்டில் விசாரிக்க வேண்டும் சிவில் சூட்டில் என்ன தீர்ப்பு வழங்கப்படுகிறதோ அதுதான் ஃபைனல் பைண்டிங் இதற்குள்ளால் எந்த தீர்ப்பு வழங்கினாலும் அது ஃபைனல் பைண்டிங் ஆகாது என்று சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவுக்கு ஒரு வழிகாட்டுதல் நடந்திருக்கு சிவில் சூட்டில் போய் வழக்கு நடந்து நடந்துவிட்டிருக்கு

ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் இரட்டை லட்சம் தான் இந்த இன்றைக்கு எம்எல்ஏக்களும் எம்எல்ஏ ஆயிருக்காங்க நான் ஒருங்கிணைப்பாளர் அவர் ஏற்றுக்கிட்டாரில்ல அவர் முதலமைச்சராக நான் ஏற்றுக்கிட்டேன்ல ஆக கட்சி இணைகின்ற பொழுது சில பொதுவான கருத்துக்கள் உருவாகும் அது இப்பயே எப்படி சொல்ல முடியும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தை உருவாக்கினார்களோ வளர்த்தார்களோ ஐம்பது ஆண்டு காலம் இந்த இருவரும் தலைவர்கள் புரட்சி தலைவர் அம்மாவர்கள் இந்த இயக்கத்தை எந்த நிலையிலிருந்து வளர்த்தார்களோ ஐம்பது ஆண்டுகள சரித்திரத்தில் உருவான இந்த இயக்கம் முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றங்களும் ஆட்சியில் இருந்திருக்கிறது எந்த இயக்கத்திற்கும் இல்லாத ஒரு வரலாற்றை இந்த இருபெரும் மாபெரும் தலைவர்கள் உருவாக்கி இருக்கிறார் அந்த அந்த வரலாறு தொடர்ந்து இந்த அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்திற்கு நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு

ஆறு பேர் தலைவர்கள் போய் சந்தித்ததில் அவர் சுத்த போய் சுத்த போய் சுத்த போயின்னு சொல்லிட்டார் அதுக்கு பின்னாலேயே வந்து அந்த ஆறு தலைவரும் என்கிட்ட பேசுகிறாங்க நாங்கள் தானே போய் நேரடியாக என்ன எப்படி நம்ம சொல்லி மாற்றிக்கிறோம் உடல்நாடு நடைபெற்ற தமிழ்நாடு நடைபெற்ற கொலை கொள்ளை வழக்குகளை துரிதப்படுத்தி விரைவுபடுத்தி குற்றம் புரிந்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட வாரியாக ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தியவர்கள் நாங்கள் தான் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றங்களுடைய தொண்டர்கள் உரிமைக்குழு தான் நடத்தியது வேறு யாருமே நடத்தலை இந்த தீர்ப்பு வந்துச்சுன்னா அந்த தீர்ப்பை உருவாக்கியவர்கள் தீர்ப்பளித்தவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல தராமன்றது

நீங்க ஊண்டி உட்கார்றதுக்கு பார்த்தா அது விடிய விடிய கேட்கிட்டே இருப்பீங்க நீங்க முடிவண்டிங்க எல்லாம் ஒண்ணு சேரறாருன்னு ஆனா அப்படியே பட்டுமடாமே இருக்கீங்கன்னு தெரிஞ்சு வந்து எப்படி எப்படி என்ன ஒண்ணு சேந்துட்டீங்க மறை முகமா சேனா அடிக்கிற மாதிரி அடிக்கும் திட்டற மாதிரி திட்டங்கற மாதிரி இருக்குது இப்போ அப்படி எல்லாம் என்னைப் பொறுத்தவரை எந்த காதி நடந்து கிடையாது தொண்டர்கள் அத விரும்பறாங்க ஆனா பிஜேபி தொண்டர்கள் மட்டும் இல்ல பொதுமக்களே அத தான் விரும்பறாங்க அத சொல்லுங்க நீங்க எல்லாம் நாங்க முதல்ல அத கேட்டு எதிர்ப்பு